om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த ThiruchendurMurugan உனக்கு கொடுத்த வாக்கையெல்லாம் நிறைவேற்றி நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கை பயணம் எப்படி இருந்தாலும் நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. கஷ்டங்களும் கடினமும் நிறைந்த உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து என் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக உனக்கு கொடுக்க போறேன். உன்னோடு உன் கூடவே இருந்து உன் கரம் பற்றி வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவன் உன் அப்பன் murugan நானாக இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? எல்லார் மீதும் பாசம் வச்சு நம்பிக்கை வச்சு கடைசியில ஏமாந்து போய் உன்னை நீயே வெறுக்கும் அளவுக்கு போயிட்டது எனக்கு தெரியும். இனிமேலும் நீ யாரையும் நம்பி ஏமாந்து போக வேண்டாம். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் வேண்டாம். உன் சுயமரியாதை இழந்து நீ மற்றவங்களை நம்பி இருந்ததும் தேடி போனதும் போதும் என் செல்வமே. இனி எல்லாரும் தானாக உன்னை தேடி வரும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். நீ எப்போதும் ஒரு விஷயத்தை வேணும்னு கேட்டு உறுதியோடு செய்வதற்கும் வேணும்னு கேட்டு அடம் பிடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. எப்பொழுதும் எப்படியாவது என் அப்பன் murugan என்னை ஜெயிக்க வச்சிருவார்னு நம்பிக்கையோட பிடிவாதமாக சில செயல்களை செய்கிறாய். எந்த அளவுக்கு நீ நம்பிக்கையோடு அதை செய்றியோ அந்த அளவுக்கு அதை உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்துருவேன். நீ ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்குமாக உனக்கு எல்லா சக்திகளையும் கொடுக்க தயாராக நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீ மகிழ்ச்சியா இருக்கும்படியும் மன நிம்மதியோடு வாழும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். சிக்கல்களை நினைச்சு நினைச்சு வாழ்க்கையை நிஜங்களை இழந்து விடாதே. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீதான் உனக்கான மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கணும். சும்மா மனசோடு போராடிக்கிட்டு மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை வீணடித்து விடாதே. உன்னுடைய எல்லா சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முடிவை கொடுக்க நான் வந்த பிறகு நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. எத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க விடாம தடுத்தாலும் உனக்கான வழியை அடைத்தாலும் உனக்கு பேரும் புகழும் வியப்பும் கிடைக்கும்படியாக உனக்கான நல்வழிகளை நான் காட்டுவேன். இந்த murugan ஐ நம்பக்கூடிய உன்னை எந்த விதத்திலும் நான் கஷ்டப்பட விட மாட்டேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் கூடவே இருந்து உன் கவலைகளை தீர்க்கப் போகிறேன். இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர்றதுதான்ற உண்மையை புரிஞ்சுக்கோ.
எல்லா பிரச்சனைகளையும் கடந்து உன் வாழ்வில் நீ ஜெயிப்பதற்கு என் துணை எப்போதும் இருக்கும். உன் வாழ்க்கையில உனக்குள்ள நல்ல எண்ணங்களை வச்சுக்கிட்டு அந்த எண்ணங்களை செயலாக மாற்றுவதற்கான வேலைகளை செய்யும் போது கண்டிப்பா உனக்கு முன்னேற்றம் கிடைச்சே தீரும். வாழ்க்கையில எப்போதும் ஜெயிச்சா மட்டும் போதாது, நல்ல காசு பணம் சம்பாதிச்சு வசதி உள்ள ஆளாகவும் வாழணுன்றது உனக்கு தெரியும் தானே? அப்புறம் என்ன, நல்ல எண்ணங்களையும் வச்சுக்கிட்டு நல்லபடியா சம்பாதிக்கவும் தயாராகு. நீ எதை எதிர்பார்த்தாலும் அதை உனக்கு கொடுக்க தயாரான ஆளாக நான் இருக்கேன். அடைக்கவே முடியாதுன்னு நினைச்ச உன் கடனை அடைச்சு உன் வாழ்க்கையில பொருளாதாரத்தை மேம்படுத்தி உனக்கான நல்லதும் நடக்கும்படி நான் செய்வேன். நீ என்னை பார்க்க முயற்சி செஞ்சும் முடியலையே நினைச்சு வருத்தப்படாத. நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்து விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். எது உனக்கு கிடைச்சாலும் அது உனக்கானதுன்னு மகிழ்ச்சியாக ஏத்துக்கோ. ஏதாவது உனக்கு கிடைக்கலனா அது உனக்கு சரி வராதது, ஒத்து வராததுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதையும் அமைதியோட ஏற்றுக்கொள்ள பழகு. எப்போதும் யார் தவறு செஞ்சாலும் அதை மன்னிக்கக்கூடிய மறக்கக்கூடிய பக்குவப்பட்ட பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. உன் மனக்குழப்பங்களை எல்லாம் போக்கி உன் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாதே. உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் மாற்றங்கள் நிகழும்படியும் நான் செய்ய போறேன். முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கிட்டே இருந்தினாலே எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாத்திருவேன். எப்பவுமே மற்றவங்க உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நீ அதை நினைச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கைக்கு எது சரியானதோ அதை மட்டும் செய்யி. என் வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். எல்லா இன்னல்களும் பிரச்சனைகளும் தீந்து போய் உன் வாழ்க்கையே மாறப்போகுது. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை நோக்கி ஓடிவா. நீ என் மேல வச்சிருக்க அளவற்ற பக்திக்கும் மற்றவர்கள் உன்னை நம்பும் விஷயத்துக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையை வெற்றிக்குரியதா சிறப்புக்குரியதாக நான் ஆக்கி தர்றேன். இன்னும் இன்னும் நீ புதுசு புதுசா முயற்சிகள் செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. எல்லாமே இனி உனக்கு வெற்றியுடையதாக மாறப்போகுது. நீ காத்திருந்ததுக்கும் கஷ்டப்பட்டதுக்கும் சேர்த்து உனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது என் செல்வமே. இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். யாரெல்லாம் உன்னை கண்ணீர் வடிக்கும்படி செய்தார்களோ அவர்கள் கண் முன்பாகவே உன்னை ஜெயிக்க வச்சு வாழ வைப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் கண் கலங்கவோ கவலைப்படவோ கூடாது. இப்போது தாமதமாகும் விஷயங்களை எல்லாம் தரமானதாக சிறப்பானதாக உனக்கானதாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து ஒப்படைப்பேன். தாங்க முடியாத துயரத்திலும் மனவேதனையிலும் நீ இருப்பதை பார்த்துட்டு தான் எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரணும்னு முடிவெடுத்து உன்னை பார்க்க வந்தேன். இனி ஒவ்வொன்றாக உனக்கான நல்லது நடக்கத் தொடங்கும். நீ ஒருபோதும் தளர்ந்து போகாதே.
இந்த நொடி முதல் உனக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரப்போகுது. உன் துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. வாழ்க்கையில சில நேரம் தொடர் கஷ்டங்கள் வந்தாலும் கூட அதை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாரா இருக்கணுமே தவிர மனம் தளர்ந்து சோர்ந்து போகக்கூடாது. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கும் ஜெயிப்பதற்கும் உன் அப்பன் murugan வழிகாட்டுறேன். நீ எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு கவலைப்படாம உன்னுடைய கடமைகளை துணிவோடு செயல்படுத்து. வெற்றியோ தோல்வியோ எதுவா இருந்தாலும் அதை முழுசா என் பொறுப்புல ஒப்படைச்சிட்டினா உன் அப்பன் murugan உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுப்பேன் என் செல்வமே. ஒரு மனிதனுடைய கடந்த காலத்தை வச்சு நீ எடை போட்டினா உன் எதிர்காலம் உனக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிடும். எப்போதும் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஒன்னா போட்டு குழப்பிக்காத. கடந்த காலத்துக்கு அப்படியே எதிராக நல்ல காலமாகத்தான் எதிர்காலம் இருக்கும். உன் வருங்காலத்தையும் அப்படிதானே நான் வசந்த காலமாக ஆக்கித்தரப்போறேன். இனிமே யாருமே எனக்கு தேவையில்லை, எந்த உறவும் தேவையில்லைன்னு சொல்லி விலகி போற அளவுக்கு உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நீ பார்த்துட்ட. சில பேருடைய துரோகத்தையும் சில பேர் உன்னை அவமானப்படுத்தியதையும் பார்த்து இனி தன்மானத்தை இழந்துவிடக் கூடாதுன்றதுக்காகவே ஒதுங்கி போய் வாழக்கூடிய உன்னை எந்த வகையிலும் நான் கஷ்டப்பட விட மாட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. நீ எப்போதும் யாருடைய தோற்றத்தை வச்சு இவங்க இப்படிதான் எடை போட்டுறாத. ஒருவேளை அவங்களுக்கு சேர வேண்டிய மொத்த அழகையும் அவங்க முகத்துல கொடுக்காம அவர்கள் இதயத்தில் வைத்திருக்கலாம் அல்லவா? அதை புரிஞ்சுக்கோ. நான் எப்போதும் எல்லாருடைய மனசையும் செயலையும் தான் பார்ப்பேன். நீயும் எப்போதும் நல்ல மனசுள்ள நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ. நம்பிக்கையும் பொறுமையும் நேர்மையும் அன்பும் பொது அறிவும் நல்ல குணமும் மரியாதையும் நல்ல நெறிகளும் நல்ல நடத்தைகளும் எல்லாருக்கும் வந்துடாது, விலை கொடுத்தும் வாங்க முடியாது. உன் வாழ்க்கையில இது அனைத்துமே உனக்கு அமையும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். யாரையுமே தொல்லைன்னு நினைக்காம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் விட்டு கொஞ்சம் விலகி நிற்கும் போது உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உன் மனசுலையும் நிம்மதி இருக்கும், அடுத்தவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நீ அன்பு பாசம் சொந்தம் பந்தம் உறவுன்னு தேடி போகும்போது சில நேரங்கள்ல உறவுகள் கசந்து போய்விடும் என் செல்லமே. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தூரமா இருந்தே எல்லாரிடமும் நல்லா விசாரிச்சுக்கிட்டே எல்லாருடைய நலனையும் தெரிந்து கொண்டு நல்லபடியா நிம்மதியாக வாழ பழகு. அப்புறமா செலவழிச்சுக்கலான்னு சொல்லி காசு பணத்தை சேமிக்க முடியும். அப்புறமா வாழ்ந்துக்கலாம்னு நினைச்சு ஒரு நாளை கூட சேமிக்க முடியாதல்லவா?
எப்போதும் உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். தொலைஞ்சு போனது என்னவோ சாவிதான். ஆனா சாவி உடஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சுன்னா அந்த பூட்டை போட்டு அடியா அடிச்சு அடி வாங்கி அழுது அந்த பூட்டை அதுக்கப்புறமா திறக்கிறத நீ பார்த்திருப்பதானே? எப்பவுமே இப்படிதான். தப்பு செஞ்சவங்க ஒரு பக்கமா இருப்பாங்க, பாவத்தை அனுபவிக்கிறவங்க இன்னொரு பக்கங்களா இருப்பாங்க. நீ எப்போதும் எந்த விஷயமா இருந்தாலும் யார் பக்கம் நியாயம் எது சரின்றதை கேட்டு நடக்க பழகு. அமைதியாக இரு. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. தனியாக இரு. ஏன்னா யாரும் கடைசி வரைக்கும் உன் கூட வரமாட்டாங்க. நீ கவலைப்படும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் நான் தரப்போறேன். நீ எப்போதும் காலத்துக்கும் நேரத்துக்கும் முக்கியத்துவம் கொடு. நேரம் ஒருபோதும் திரும்ப வரப்போறதில்லை. தனிப்பட்ட பிள்ளையாக உன் வாழ்க்கையை தனியாக வாழணும்னு நினைக்கிற உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான சிறந்ததையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். ஒரு மனிதனுக்கு எதிரிகள் அதிகம்னா அவன் வீரன் பலசாலின்னு அர்த்தம். துரோகிகள் அதிகம்னா அவன் ரொம்ப நல்லவன் அப்பாவின்னு அர்த்தம். இப்போது என் அப்பாவி பிள்ளையான உன்னை ஏமாத்தி துரோகம் செய்த மனிதர்கள் எல்லாம் அதற்குரிய தண்டனையை பெறுவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. நீ எப்பவுமே யார்கிட்ட எப்படி இருக்கணுன்றதை மட்டும் கத்துக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கிவிடும் என் செல்வமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறக்கும் போதே ஒரு பிறவி குணம்னு ஒன்று இருக்கும். அவங்க அதை யாருக்காகவும் மாத்திக்க மாட்டாங்க. உன் கூட பிறந்தவங்களும் உன்னுடைய நண்பர்களும் உன்னுடைய துணையும் நீ பெற்ற பிள்ளைகளும் பேரன் பேத்திகளும் எந்த உறவா இருந்தாலும் எல்லாருமே அவங்க பிறவி குணத்திலிருந்து ஒருபோதும் மாற மாட்டாங்க. உனக்காக எதுவும் செய்யவும் மாட்டாங்க. அவங்கவங்க இந்த பூமியில என்ன செய்ய வந்தார்களோ அதைத்தான் செய்து விட்டு போவார்கள். நீ எப்போதும் உன் வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளை மாற்றி அமைக்க முயற்சி செய்யாதே. அதுக்கு பதிலாக அதை அப்படியே விட்டுட்டு பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சி செய். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது தனியாக நின்னே உன் வாழ்க்கையில உன்னால ஜெயிக்க முடியும். உனக்கு எப்போதும் துணையாக, உன் வாழ்க்கைக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் வருந்துகிறாய்? முன்னெல்லாம் உன்னை நலம் விசாரிக்கவும் நல்லது சொல்லவும் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போதெல்லாம் சாப்பிட்டியான்னு கேட்கக்கூட யாரும் இல்லாம உன் நிலைமை மிகவும் மோசமாயிடுச்சுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் உனக்கு அன்பு காட்டவும் இந்த அப்பன் murugan நான் வந்திருக்கேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். பாதிக்கப்பட்ட நீதான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். சும்மா பாடு மட்டும் போட்டுட்டு போயிடாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலான்னு கஷ்டப்படாம உடல் நோகாம இருக்காம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு உழைப்பை கொடுத்து வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கான நல்லது நடப்பதற்கான நேரம் வந்துருச்சு. உன் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan இனி எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவேன். நீ தேடியதெல்லாம் தானாக உன்னை தேடி வரும். முதல்ல என் மேல நம்பிக்கை வச்சினாதான் என்னால் உனக்கான நல்லதை செய்ய முடியும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் விரைவில் விருட்சமாக மாறப்போகுது. நீயும் பிரகாசமாக ஒளி வீச போகிறாய் என் செல்வமே. நீ ஆனந்தத்தையும் வெற்றியையும் அனுபவிக்கும் காலம் வந்துருச்சு. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும் போது Kandhan உண்டு கவலையில்லை நினைச்சு நம்பிக்கையோட பதி பதிவிடு. நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போதுதான் ஒரு மாற்றம் வரப்போகுது. கேட்பது கிடைக்கும்படியும் நடப்பது நல்லபடியா நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். இன்று முதல் உன் வாழ்க்கை அழகானதாக, அதிசயமானதாக, அற்புதமானதாக ஆகப்போகுது. கடவுளை விட்டு விலகாதவர்கள் எல்லாம் நான் தோக்கடிக்க பயப்படவே மாட்டேன். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பியவர்கள் யாரா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளா, சின்னவங்களா, கஷ்டப்படுறவங்களா, ஏழையா, எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு உரியதை அவர்கள் கையில் கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். உன் காவலாக உன் அப்பன் murugan நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தர முடிவெடுத்த பிறகு இனிமேல் நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இங்கு யாருமே மனசார சிரிக்கிறவங்களும் இல்லை, மனசார அழுகிறவங்களும் இல்லை. ஒவ்வொரு புன்னகைக்கு பின்பும் மறுக்க முடியாத, சுமக்க முடியாத வலியும் அடக்க முடியாத கண்ணீரும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போது உன் மனசுல இருக்கிற வருத்தங்களை போக்கி உனக்கான நல்லதை நானே செய்து தருவேன். மற்றவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை நீ பார்க்காத. நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கங்கிறது தான் முக்கியம். மற்றவர்களை குறை சொல்லாமல் முதலில் நீ முன்னேறதுக்கான வழியை பாரு. உன் அப்பன் murugan நானும் உனக்கு தனியா துணையா இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். இப்பொழுது நீ வாழும் இந்த வாழ்க்கையில உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களும் மறைந்து போய் உனக்கான செல்வ வளம் பெருக போகுது. எப்போதும் அடுத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாத. மற்றவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதாலையும் அவங்க வீட்டில் நடக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்போதும் நீ ஜெயிக்கிறதுக்கான வழிகளை மட்டும் தேடினா நீ ஜெயிப்பதை யாராலுமே இங்கு தடுக்க முடியாது என் செல்வமே.